Hi friends, இன்றைக்கி வந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் வந்துட்டு ஒரு 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் எழுந்திரிச்சு ஃபோன் வந்து நோண்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சைட் பை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னோடய பெட்ஷீட்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளைங்க 2 பேருமே வந்து தூங்கிட்டுருக்காங்க. நேற்று ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா சுபஸ்ரீ வந்துட்டு ட்ராயிங் வந்து பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு பெயிண்டிங் வந்து பண்ணி வச்சுருந்தா பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நானுமே காலையில் தான் வந்துட்டு இதை வந்து பார்த்தேன். நல்லா பண்ணியிருக்கலான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டக்காய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வந்துட்டு குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு அரிசி எடுத்து கழுவிட்டு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து சாதம் தான் வந்து வச்சுக்கிறேன். சாதம் வைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மணி வந்துட்டு ஒரு 5:45 இருக்கும், 6 மணி ஆகுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1லேருந்து ஒரு 2 வாட்டி வந்துட்டு அரிசியை வந்துட்டு நல்லா கழுவி ஊற்றிட்டு தண்ணியை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சாதம் வடிக்கிற தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். அரிசி தண்ணி வந்து செடிக்கு வந்து ஊற்றினோம் ரொம்பவே நல்லது, க்ரோத் ஆகும். பின்னாடி வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மாதுளங்கன்று மல்லிகைப்பூ கன்றுலாம் இருக்கிறதுனால இந்த தண்ணி வந்துட்டு அங்கே போயிடுது, நான் ஊற்றுற தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு தட்டக்காய் குழம்பு தான் அன்றைக்கி வந்து வைக்க போகிறேன். எங்கள் ஊர்லேலாம் வந்து தட்டக்காய்ங்கிறதோட தட்டப்ப தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் வந்துட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இதை வந்து வைக்க போகிறோம். வெஜ் பிரியர்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு தட்டக்காய் கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வச்சு பாருங்கள். இப்போ தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு கல்பாசி கொஞ்சம் சேர்த்துட்டு சோம்பு வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் சின்ன வெங்காயம் அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து 1 வந்து சேர்த்துருக்கேன், பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. கரண்டி வந்து எடுத்துகிட்டு இதை வந்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி வந்து போட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்துட்டு நான் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி மட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு கட் பண்ணி கழுவி வச்சுருக்க தட்டப்பு தேங்காய் வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து இதை வந்துட்டு வதக்கிக்கலாம். ஒரு வாட்டி நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது மசாலாவோட நல்லா சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்துட்டு வதங்கியிருக்கு இல்லையா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்து இதை வந்துட்டு வேக வச்சுக்கலாம்.
தேவையான அளவு வந்து தண்ணி வந்து சேர்த்து இதை வந்துட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது வந்துட்டு உப்பெல்லாம் பார்த்து மூடி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ விடிஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு ஜன்னல் கதவு எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு காலையிலுக்கு வந்து பாலில் வந்துட்டு என்னோடய ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து போட்டு அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். இப்போ சாதமும் வந்துட்டு வெந்துட்டுருக்கு. அதே மாதிரி தட்டைக்காயும் வந்துட்டு ஒரு சைடு வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிச்சன் கொஞ்சம் கட் பண்ணது வேஸ்டேஜ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வெளியில் வந்தாச்சு. ஜாக்கி வந்துட்டு நல்லா வந்து நெளிச்சு நிமிர்ந்துக்கிட்டு இருக்காரு, தூங்கி எழுந்திரிச்சு. இப்போ கதவு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு வாசல் வந்து தொளிச்சு விடணும். நல்ல வெயில் வந்து போடுறதுனால அதிகமான காற்று வந்து வீசுது நம்ம வீட்டு சைடு. அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஒரே தூசியாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு தண்ணி வந்து தொளிச்சு விட்டு நான் வந்துட்டு இப்போ கோலம் போடுறேன். முதல்ல வந்து வாசலில் மட்டும் தண்ணி தெளிப்பேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டோம் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கோலம் போட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு. அதை வந்து இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு ஹெல்த் மிக்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேங்காய், கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கசகசா, சோம்பு இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்துட்டு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஊற்றினோம் அப்படின்னா குழம்பு வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தட்டைக்காய் வந்துட்டு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் விழுது அரைச்சி நம்ம வந்து இதில் வந்து சேர்த்து எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. அதே மாதிரி குழம்புக்கும் வந்துட்டு திக்னஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் மல்லித்தூள் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன், உப்பு கம்மியாக இருந்ததுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வந்து அதை கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து இட்லி வந்து செஞ்சுருந்தேன், அது மீந்து போச்சு. அந்த மீத இட்லியை வந்துட்டு நான் வந்து உப்புமா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியை வந்து தண்ணியில் வந்து போட்டு எடுத்து அதை வந்துட்டு உதுத்து விட்டுக்கிறேன். உடனே வந்து உதுத்து விட்டுறணும். ரொம்ப நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காது, உப்புமா வந்துட்டு நல்லா வராது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம குட்டீஸ் வந்து அஸ்விதாவும் சுபஸ்ரீ என்ன பண்ணிகிட்ருக்கான் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்துட்டு பெயிண்டிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கா. நேற்று சுபஸ்ரீ வந்து பண்ணியிருந்தா. இப்போ அஸ்விதா வந்துட்டு அவளோட பெயிண்டிங் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கா. அவள் வந்துட்டு ட்ரீ வந்து செஞ்சிட்ருக்கா. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் இன்னும் ஃபினிஷிங் பண்ணலை, ஃபினிஷிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். சுபஸ்ரீ இப்போ தான் வந்துட்டு எந்திரிச்சா. அதான் குட் மார்னிங் சொல்லு, ஹாய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை தான் வந்து அவள் சொல்லிகிட்ருக்கா. அதுக்கு அஸ்விதா சொல்கிறா, ஏதோ டீச்சர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது குட் மார்னிங் சொல்கிறது சுபஸ்ரீ அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தட்டை தேங்காய் குழம்பு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு புதினா தழை இல்லாட்டி கொத்தமல்லி தழை வந்து தூவி இறக்கிற வேண்டியதாக. நான் வந்து புதினா தழை தூவி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் வந்து சேர்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா இருந்தால் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா வந்துட்டு சேர்த்துருக்கேன். அதுவுமே என்கிட்ட பழைய மிளகா இருந்துச்சு, அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழுத்த மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்துட்டு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்குனதை வந்து இதில் சேர்த்து தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உதுத்து வச்சுருந்த இட்லியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பு போட்டு இறக்கணும் அப்படின்னா இட்லி உப்புமா வந்துட்டு ரெடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு டெசர்ட் தான் வந்து செய்ய போகிறேன். மில்க் புட்டிங் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு 1/2 லிட்ரு பால் வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் ஜீனி, அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பால் பவுட்ரு, அதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்து எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா வந்து நம்ம வந்து கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து அடுப்பில் வந்து தூக்கி வச்சு நம்ம இதை வந்துட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு சூடு பண்ணிக்கலாம். நம்ம சிம்லே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஸ்விதாவும் சுவஸ்ரீயும் சூப்பராக வந்துட்டு ஒரு பெயிண்டிங் பண்ணி ஒரு அழகான ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுபஸ்ரீ வந்துட்டு ஒரு லீஃப், அதாவது வந்துட்டு இலைய வச்சுட்டு அந்த பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை அப்படியே வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு அழகாக ஃப்ரேம் மாதிரியே வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மில்க் புட்டிங் வந்துட்டு இந்தளவுக்கு திக்காயிட்டிருக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து திக்காயிடுச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு மாற்றிக்கிறேன். சில்வர் பிளேட்டு அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுலு அந்த மாதிரி எது உங்கள்கிட்ட இருக்கோ அதில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஒரு செராமிக் பவுலில் வந்துட்டு இதை வந்து மாற்றி லெவல் பண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு ஃப்ரீசரில் போடக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுட்டு ஒரு 35லேருந்து 45 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க எடுத்து கட் பண்ணிங்கன்னா ஜெல்லி மாதிரியே வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னையோட லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்துட்டு இட்லி உப்புமா, மதியானத்துக்கு சூடான சாதமும், அதுக்கப்புறம் தட்டப்ப தேங்காய் வந்துட்டு குழம்பு வந்து வச்சுருந்தேன். இதுதான் வந்துட்டு இன்றைக்கி செஞ்சு அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணியிருந்தேன். டெசர்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மில்க் புட்டிங் தான் வந்துட்டு செஞ்சுருந்தேன். இப்போ நான் வந்துட்டு இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு துக்க நாள் வந்து இருந்துச்சு. அதை வந்து போய் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் தான் வந்துட்டு வீட்டுக்கே நான் வந்துட்டு வந்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு என்னோடய சமையல். அதுக்கப்புறம் என்னோடய அப்பத்தாவுக்கு வந்துட்டு சாதமும் தட்டப்ப தேங்காய் குழம்பும் தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். பால் புட்டிங் வந்து செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து பீஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்துட்டு அதை வந்து பீஸ் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சடோன் வேறு செட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் பயந்தே தான் நான் வந்து பீஸ் போட்டேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துட்டு வந்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு பால் பவுட்ரு அப்படி இல்லை தேங்காய் துருவலில் வந்து இதை வந்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மில்க் புட்டிங் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக வந்துட்டு வந்துருந்துச்சு. குயிக்காக நம்ம உடனே வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர போகிறேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.